கிணத்துக்கடவு பகுதியில் 100 மாணவிகள் கலந்து கொண்ட இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் உலக சாதனை நிகழ்ச்சி தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 105 மாணவர்கள் பங்கு கொண்டு சுமார் 2401 கட்டடங்களை எண்களால் நிரப்பினர். அந்த எண்களின் கூட்டல் எண்ணிக்கையானது 58,849 இருக்கும் வகையில் இந்த உலக சாதனையை பள்ளி மாணவ மாணவிகள் செய்தனர்.
என் பேர் சரவணகுமார். நான் Noel public school principal. So நாங்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அட்டம்ப்ட்டு மேத்தமேட்டிக்ஸில் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் ஸ்கொயர். மேஜிக் ஸ்கொயர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எந்த சைடு நம்பரை ரோ வைஸோ காலம் வைஸோ நீங்கள் எந்த சைடு ஆட் பண்ணாலும் அதனுடைய டோட்டல் வந்து ஒரே மாதிரி வரும். 105 ஸ்டூடெண்ட்ஸு சைமன்டேனியஸாக வந்து they are attempting completing this magic square. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சைடு ஆட் பண்ணாலும் 58,849 வந்து டோட்டலாக வருங்க. இதை இந்த மேஜிக் ஸ்கொயர் வேர்ல்டு ரெக்கார்டு attend பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் வந்து குழந்தைகளுக்கு மேக்ஸில் ஒரு க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து டஃப்புங்கிறத வந்து சேஞ்ச் பண்ணணும், மேக்ஸ் வந்து எளிது தான், அதை எல்லாராலையும் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மாற்றுறதுக்காக தான் இந்த அட்டம்ப்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம்.